டாக்டர்ஸுக்கு எதிரான ஆளுன்றது, நான் சிஸ்டமுக்கு எதிரான ஆளுன்றதை இப்போ டாக்டர்ஸ் விளங்கி கொள்ளினமோ அன்றைக்கு டாக்டர்ஸும் எனக்கு பின்னால் அனுப்பினோம். யுனைடெட் நேஷன்ஸ் ஹியூமன் ரைட்ஸுக்கு வந்து போயிருக்குது. அதுக்குரிய வழக்குக்காண்டி வந்து நான் எனக்கு இதுவரைக்கும் அடித்து என்ன எம்எஸ் இல்லை என்று சொன்ன கடிதங்களை வந்து கேட்டிருக்கிறேன். Good afternoon. මම ඩොක්ටර් අර්චනා රාමනාഥන්. මං ඇවිල්ලා ඉන්නේ නෑ අයියා වෙන මේ රටේම බලනවා දැන් මේ වීඩියෝ එක. මේ මං ඇවිල්ලා ඉන්නේ දැන් හෙල්ත් මිනිස්ට්‍රි ඔෆ් හෙල්ත් සර්විස් එකේ ඔෆිස් එකේ මට ඇවිල්ලා කතා කරන්න කියලා තියෙනවා. පොඩි සාකච්ඡාවක් තියෙනවා. මං ආවේ මෙච්චර දවසක් මට ගහපු ලියුමක් හොයාගන්න. මම தமிழ்ல சொல்கிறேன். அதாவது வந்து இவ்வளோ நாளும் எனக்கு அடிச்சிருந்த கடிதம் வந்து எடுக்கிறதுக்காண்டி மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்தில் வந்திருக்கிறேன் செக்ரட்டரி ஆஃபீஸுக்கு முன்னால். நான் அது இந்த சம்மந்தமான சப்ஜெக்ட் லாக்கு போனான். இது வந்து யுனைடெட் நேஷன்ஸுக்கு வந்து இந்த அடிப்படை உரிமைகளை மீறினம்ன்றதுக்காண்டி நான் கொடுத்துருக்க வழக்குக்காண்டி யுனைடெட் நேஷன்ஸ் ஹியூமன் ரைட்ஸுக்கு வந்து போயிருக்குது. அதுக்குரிய வழக்குக்காண்டி வந்து நான் எனக்கு இதுவரைக்கும் அடித்து என்ன எம்எஸ் இல்லை என்று சொன்ன கடிதங்களை வந்து கேட்டிருக்கிறேன். அந்த கடிதங்கள் அடித்த சப்ஜெக்ட் லாக் சொல்லியிருக்கிறா. அந்த கடிதங்கள் வந்து தன்னிட்ட இல்லைன்னு சொல்லி அது கொப்பியும் எனக்கு தெரியணும் இல்லை. இது எங்கேயோ ஒரு இடத்துல பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை நாங்கள் தேடுவோம். இதனால் இலங்கையின் சுகாதாரத்துறை மாறும் என்று நான் பெரும்பாலும் நம்புகிறேன். நாங்கள் கன்சல்டனாக வந்து டாக்டர் அத்தப்பத்திட்ட போய் ஒரு கார்டியாலஜிஸ்டாக வந்து ஒரு சர்ஜனாக வந்து சிஸ்டத்தில் இருக்கிற பிரச்சனையால் ஐயோ சார் எனக்கு அங்கே அப்பாயின்மெண்ட் தாங்க இங்கே சுகாதார அமைச்சிலிருந்து நாங்கள் ஆரம்பிப்போம். இந்த மாற்றத்தை வந்து நாங்கள் ஒரு நாளைக்கு கொண்டு வருவோம். நாங்கள் படித்து எம்பிபிஎஸ் முடித்து எம்டி முடித்து ஃபாரின் ட்ரைனிங் போயிட்டு வந்து அத்தப்பத்துன்ற ஒரு தனி மனிதன்கிட்ட வந்து director TCS director tertiary care service அவர்கிட்ட நான் இருக்கைக்குள்ள வெளியில் வந்து டாக்டர்ஸ் கெஞ்சி நான் சில பேர் என்ன சொல்லி வந்து நான் டாக்டர்ஸுக்கு எதிரான ஆளுன்றது, நான் சிஸ்டமுக்கு எதிரான ஆளுன்றதை இப்போ டாக்டர்ஸ் விளங்கி கொள்ளினமோ அன்றைக்கு டாக்டர்ஸும் எனக்கு பின்னால் அனுப்பினோம். சில பேர் என்ன தெரியாமல் எனக்கு வந்து என்னுடைய நோக்கங்கள் புரியாமல் வந்து எனக்கு எதிராக வந்து கருத்துக்களை போட்டுக்கொண்டீங்கன்னா நான் அவையை மன்னிப்பேன். அவையோடையும் சேர்ந்து பயணிப்போம். Thank you doctor Ramanathan Archana. வேலை இல்லாதவன்.